அரசியல் விழிப்புணர்வு இந்த இளைஞர்களுக்கு இப்போது முன்னால் இருந்த காலகட்டத்தை விட இப்போது எப்படி இருக்கு?
இன்னும் அரசியல் விழிப்புணர்வு வேணும். ஆனால் முன்பை விட இப்போ வந்து கொஞ்சம் நிறைய மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஏன்னா தகவல் தொழில்நுட்பம் அப்படி இருக்குது, எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது. ஒரு இடத்துல நடக்கிற நிகழ்வுகள் அடுத்தடுத்த இடத்துக்கு பரவுது. ஆனால் இவங்க ஒன்லி அதை வந்து ஷேர் பண்ணுறதோட நிப்பாட்டிக்கிட்டுதாங்க. அந்த இடத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இந்த நம்ம இளைஞர்கள் வந்து முன் வரணும். பொதுவாக வந்து மீடியா சைடு வந்து தேவர் சமூக இளைஞர்கள் யாரும் கிடையாது. தேவர் சமூகத்துக்குன்னு மொத்தமே ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய மீடியா தான் இருக்குது. Thevar மீடியா, பிஎம்டி மீடியா, இன்னும் ஒரு சில இரண்டு மீடியா மூணு மீடியா தான் இருக்குது. ஆனால் மாற்று சமூகங்களுக்கு அதிகப்படியான மீடியாக்கள் இருக்குது. அதை வாட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய மக்கள் வாட்ச் பண்ணுறாங்க. ஆனால் நம் சமூக மக்கள் அதிலிருந்து மா மாறுபடணும். மீடியாவுக்கு நாம் ஆரம்பிக்கணும். மீடியாவை நம்ம நம்மளை நம்பி இருக்கக்கூடிய மீடியாவை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதில் முதல்ல உள்ளே வந்து கருத்துக்களை தெரிவிக்கவா செய்யுங்க. ஏன்னா எழுத்தில் கூட கழு கருத்துக்களை தெரிவிக்கிறது கூட பயப்படுதாங்க. அது ஒரு மீடியா தான். அதுக்குள்ளே போய் ஒரு நம்மளுடைய கருத்து என்ன, இப்போ பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் வந்து தொடர்ந்து நிறைய பேட்டிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு பேட்டியும் மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பேட்டியாக தான் அமையுது. ஆனால் அதற்கு வந்து இந்த முக்குளத்து சமுதாய மக்கள் ஆதரவு கம்மின்னு தான் நான் சொல்லுதேன். ஆனால் இது அதிகமாக வேண்டும். பொதுவாக அரசியல் என்ன பண்ணுதாங்கிறது நம்ம தெரியணும். அந்த விழிப்புணர்வு இன்னும் அது மக்கள்கிட்ட மாறணும். ஏன்னா வெளி உலகத்தில் நடக்கிற எதையுமே தெரிஞ்சுக்கிற விருப்பப்படலை. அவங்கவுங்க ஊரோட முடிச்சுக்கிட்டுதாங்க. வெளியில் இப்போ இந்த pcr சட்டத்தை எடுத்துக்கிட்டால் கூட அதில் வந்து லலித் அண்ட் கோ கோயல் அப்படிங்கிற ரெண்டு நீதிபதிகள் வந்து அந்த சட்ட திருத்தத்தில் முக்கியமான சரத்துகளில் மிஸ்டேக் இருக்குது, அதை நீங்கள் மாற்றி ஆகணும் அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுத்துருந்தாங்க. அந் அப்படி ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்கங்கிறதே நம்ம மக்களுக்கு தெரியாது. அது மாதிரி நமக்குன்னு ஒரு டிஎன்டி ஆணையம் இருக்குது. அந்த ரோகிணி கமிஷன் ஒன்று அமைச்சிருந்தாங்க. அந்த ரோகிணி கமிஷன் அவங்களுடைய ரிப்போர்ட் ஆல்ரெடி மத்திய கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த ரோகிணி கமிஷனுடைய பரிந்துரையை நிறைவேற்றலை. அந்த பரிந்துரை என்னதும் அப்படிங்கிறதும் நம்ம மக்களுக்கு தெரியாது. அதில் முக்கியமான பரிந்துரை என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ஓபிசிக்கு வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட், இந்த இருபத்தி ஏழு பர்சன்டில் டிஎன்டி அவங்களுக்கு மட்டும் ஒம்பது பர்சன்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் நம்ம நூறு வேலைக்கு நாம் ஒம்பது வேலைக்கு நம்ம போகக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. ஆனால் இங்கே இருக்கிற மக்களுடைய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு அந்த இது கிடைக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து டிஎன்டி மக்களுக்குன்னு நிறைய ஃபண்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபண்டெல்லாம் இங்கே டிஎன்டி மக்களே இல்லை அப்படின்னு சொல்லி அதை ஃபண்டெல்லாம் ரிட்டர்ன் வேற போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் வெளி உலகம் தெரியாமல் தான் இருக்காங்க. இன்னும் மாறணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம்.
அதுபோக தமிழக முதல்வர் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆன்லைனில் எல்லாம் அப்ளிகேஷன் கொண்டு வராங்க. ஆனால் சீர்மரபினர் நலவாரியத்தில் ஒரு அட்டை, அந்த அட்டையை அந்த அடையாள அட்டை வாங்குறதுக்கு இது வரைக்கும் ஆன்லைனில் கொண்டு வரலை. ஏன்னா இதை ஆன்லைனில் கொண்டு வந்தால் நிறைய பேர் அப்ளை பண்ணிடுவாங்க, இவங்களுக்கும் அந்த அதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட்டுரும். அதனால் இவங்களை இப்படியே வச்சிருக்கணுங்கிறது தான் இந்த திராவிட கட்சிகளுடைய முழு நோக்கமாக இருக்குது. அதனால் தமிழக முதல்வருக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், ஆன்லைனில் ஒரு ஆப் வந்து சீர்மரபினர் அடையாள அட்டைக்கு நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அது மாதிரி pcr சட்டத்தில் உள்ள முக்கியமான சரத்துகளுக்கு அதை நீக்க சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்கணும். Thevar அரசாணை அதையும் நிறைவேற்ற சொல்லணும். இந்த டிஎன்டி ஆணையத்தினுடைய ரோகிணி கமிஷனுடைய பரிந்துரையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டோம்.
டிஎன்டி மக்களுக்கான அடையாள அட்டை பெறுவதற்கான ஆன்லைன் சேவை வேணும்னு கேட்டிருக்கீங்க. அது சம்பந்தப்பட்ட அமைச்சரையோ முதலமைச்சரையோ உங்கள் அமைப்பு சார்பாக மனு கொடுக்க இருக்கிறீங்களா? இதுவரையில் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? இனிமேல் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அதாவது இதுவரைக்கும் நாங்கள் டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் வேணும்னு சொல்லி சீர்மரம் மரபினர் நலச்சங்கம் சார்பாக ஏழு நாள் உண்ணாவிரதம் வந்து மதுரையில் இருந்தோம். அதுக்கடுத்து பிஎம்டி மக்கள் சார்பாகவும் ம மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் நிறைய கோரிக்கை மனுக்கள் அனுப்பியிருக்கோம். அந்தந்த மாவட்ட கலெக்டர்களை சந்திச்சும் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த ஒரு இதுவும் நம்மளுடைய தமிழக அரசிட்டிருந்து எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் நாங்கள் இது விட போகிறதா இல்லை, தொடர்ந்து இதற்கான வேலையில் நாங்கள் இருப்போம், தொடர்ந்து போராடுவோம்.
நன்றி.